நீங்க வாசிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்துடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் ராஜா மாதிரியே இருக்கும். ஆனால் அவர் வெளியே ஆசாரியன் தான், அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. பிரதான ஆசாரியன் வேலையை செய்யறாரு. நமக்கோ மகா பிரதான ஆசாரியன் உண்டு. வசனம் சொல்லுது, ஆசாரித்துவ வேலையை தான் செய்யறாரு. பலியான செம்மறி அந்த வேலையை அவர் செய்யறாரு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா உள்ளுக்குள்ள அவர்கிட்ட இருந்து என்ன வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும்? அந்த அத்தாரிட்டி வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். மலை பிரசங்கம் இருக்குல்ல, மலை பிரசங்கம் மத்திய நாள்ல இருக்குல்ல, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. மலை பிரசங்கத்துல இயேசு போய் வசனம் சொல்லும், மலையின் மேல் ஏறி உட்கார்ந்தார், சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி லூக்கா எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரத்துல ரெண்டாவது மூன்றாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க.
அவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள்.
ம்.
அப்பொழுது அந்த படவுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதா இருந்தது.
ம்.
அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களை உட்கார்ந்து.
ம். அந்த படகில் உட்கார்ந்து. நல்லா கவனிங்க, இன்றைய நாள் வரைக்கும் பிரசங்கம் பண்ணுகிறவங்க அத்தனை பேரும் நின்று தான் பிரசங்கம் பண்ணுவாங்க. பிரீச்சர்ஸ் அத்தனை பேரும் என்ன செய்வாங்க? முடியல உடம்பு முடியலன்னு உட்காந்து பிரசங்கம் பண்ணுவாங்க, அது வேற. ஆனா பிரீச்சர் அப்படிங்கிறவர் நின்று தான் பிரசங்கம் பண்ணுவாரு. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் உட்காந்து பிரசங்கம் பண்ணுவார். யார் தெரியுமா? ராஜா மட்டும்தான் உட்காந்து பேசுவாரு, மற்றவங்க நின்று கேட்பாங்க. இயேசு கிறிஸ்துவை எடுத்து பாருங்க, மலை பிரசங்கத்துல பாருங்க, உட்கார்ந்து, படகின் மேல் உட்கார்ந்து. ஏன்னா அவர் கட்டளை கொடுக்க போறார். உங்களுக்கு இப்படி சொல்லப்பட்டது, பூர்வத்தாருக்கு இப்படி உரைக்கப்பட்டது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இது பிரசங்கம் அல்ல, கட்டளை, அத்தாரிட்டி வெளிப்படுது. அவருடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ்லையும் வெளிப்படும் அது. அப்படி ஒரு ஆசாரியத்துவத்தை, ராஜ்ய பாரத்தை தான் கர்த்தர் உங்ககிட்ட எங்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார்.